அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் ஏழின் தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க BuyMote e commerce private limited, BuyMote e shopping, BuyMote online, BuyMote application. BuyMote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லேருந்து நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். கருவிலே திரு. கருவில் திருவுடையார் என்பது உலக வழக்கு. விளையும் பயிர் முளையிலே என்பது உழவர் வழக்கு. கருவில் திருவுடையார் என்று பலரை சுட்டி காட்டுகிறோமா? இல்லை சிலரையாவது காட்டுகிறோமா? அதுவும் இல்லை. எப்போதோ ஒரு முறை யாரோ ஒரு பெரியவரை வியத்தல் பற்றி இப்படி அடையாளம் காட்டுகிறோம். கருவில் திருவுடையார் என்பதற்கு மரபு பொருள் ஒன்று. புராணீகரின் பொருளை பலமுறை கேட்கிறோம். எத்தனையோ தலைமுறைகளாக கேட்கிறோம். நம்மாலே ஆவதொன்றுமில்லை என்னும் கவலை போக்கை மேலோங்க விட்டு விடுகிறோம். திருவுடைமை எப்போதோ கிடைக்கும் பிச்சை அல்ல. பல கோடியில் ஒருவருக்கே கிட்டும் பரிசல்ல. பலரும் அடையக்கூடியதே திருவுடைமை. வீடுதோறும் ஒளிவிடக்கூடியதே இது. தெரிந்த முயற்சியால் பெறுவது இது. முயற்சியே திருவினையாக்கும். செயல்கள் முயற்சியின் பாற்பட்டவை என்று சொல்ல தேவையில்லை. எண்ணுதலும் முயற்சியின் பாற்பட்டதாகும். எண்ணம் நுண்ணியது, மிக மிக நுண்ணியது, ஆயினும் வலியது. மின் அலையின் ஆற்றலை ஒப்பது. முன்னர் நினைவுபடுத்திய உலக வழக்கும் உழவர் வழக்கும் உயிரியல் உளவியல் உண்மைகளை மிக மிக நுட்பமாக காட்டுவன. குழந்தையே குமரனாகிறான், குமரனே துணைவனாகிறான், குடும்பத் தலைவனாகிறான், சமுதாயத்தின் நாடியாக நரம்பாகச் செயல்படுகிறான், ஊர் தலைவனாக நாட்டுத் தலைவனாக வளர்கிறான். பெரிய மரத்தின் கப்பும் கிளையும் இலையும் பட்டையும் பூவும் கனியும் சிறு விதையில் அடங்கி கிடக்கிறது. அதைப்போல் கால நீட்டத்தில் எதையெதையோ சாதிக்கப் போகும் மக்களின் நுண்மான் நுழைபுலம், செயற்கரிய செய்யும் ஆற்றல், பிறர்க்கென வாழும் நற்பண்பு, கைமாறு வேண்டா கடப்பாடு ஆகியவை கருவிலேயே உறங்கியுள்ளன. விதை முளைக்க ஏற்ற மண்ணும் சூழலும் தேவை. முளைத்த செடி செழித்து வளர பாதுகாப்பும் பராமரிப்பும் வேண்டும். ஒளியின் ஏற்றக்குறைவு, ஈர வேறுபாடு, வெப்ப தட்பம் தாவரத்தின் வளர்ச்சியை இயக்குகின்றன. பிற்கால மனிதனின் கூறுகள் அனைத்தும் கருவுற்ற போதே உயிர் பெற்று விடுகின்றன. சிசு தாயின் வயிற்றில் தவங்கிடக்கும் போதே இயல்புகளை போக்குகளை பெறுகின்றது. பிறந்த பிறகு அவை துளிர் விடுகின்றன. சிறு பிராயத்தில் வளரும் சூழல் ஆற்றல் மிக்கது. கூடும் தோழர்களும் இயல்புகளையும் போக்குகளையும் வளர்க்கவோ மாற்றவோ நசுக்கவோ பயன்படுகிறார்கள்.
பிறந்து ஐந்து வயதான பிறகே பையனோ பெண்ணோ அறிவு பெறத் தொடங்குவதாக கருத வேண்டாம். இங்கும் அங்கும் நடமாடத் தெரியும் வரை குழந்தைகள் மரக்கட்டைகள் அல்லர். மழலை பேசும் வரையும் கூட அவர்கள் கட்டைகள் அல்லர். பிறந்த போதே குழந்தை காணத் தொடங்குகிறது. காட்சியே அறிவின் தொடக்கம். அம்மாவை அடையாளம் கண்டுகொள்ளல் ஒரு நிலை, அத்தையை அப்பாவை அடையாளம் காண்டல் சற்று வளர்ந்த நிலை, பலரை அடையாளம் காணுதல் தொடர்ந்து வளரும் நிலை. கேட்க தொடங்கும் குழந்தைக்கு முதலில் அம்மாவின் குரலே தெரியும். மெல்ல மெல்ல பலரின் குரலை தெரிந்து கொள்கிறது. அம்மாவின் அன்பு குரலுக்கும் வெறுப்பு குரலுக்கும் வேறுபாட்டை உணரத் தொடங்குகிறது. இப்படி குரல்களை புரிந்து கொள்ளத் தொடங்கி சொற்களின் உச்சரிப்பின் வேறுபாடுகளை உணர்ந்து அறிவில் வளர்கிறது. எனவே சின்னஞ்சிறு வயதில் குழந்தை பெறும் சூழலும் நட்பும் வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கு பெரும் வளர்ச்சிக்கு துணையாகலாம் அல்லது மட்டியாக்க காரணமாகலாம். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.